O H cinema நேயர்களுக்கு வணக்கம். Panathottam, பணத்தோட்டம்னு சொல்லி ஒரு படத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், கேள்விப்படாமலும் இருக்கலாம். இருந்தால் கூட இந்த திரைப்படத்தை பற்றி சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த படத்தினுடைய கதாநாயகன் மக்கள் திலகம் எம்ஜிஆர்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
M G R கதாநாயகனாக நடித்த படங்க. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு திரைக்கு வந்தது. நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல இந்த படம் திரைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு திரைப்படமாக இருந்தது. இந்த படத்தினுடைய இயக்குனர் மிகச்சிறந்த இயக்குனரான கே சங்கர். கே சங்கர் அப்படிங்கிறது சிவாஜி சார் வச்சு ஆலயமணி படம் டைரக்ட் பண்ணவர், சிவாஜி சாரை வச்சு ஆண்டவன் கட்டளை படம் டைரக்ட் பண்ணவர், எம்ஜிஆர் வச்சு அடிமை பெண் திரைப்படத்தை டைரக்ட் பண்ணவர். இது மாதிரி நிறைய வெற்றி படங்களை இயக்கிய மிகச்சிறந்த இயக்குனர் கே சங்கர். கே சங்கர் இயக்கிய திரைப்படம் தான் Panathottam. இந்த படத்தை தயாரித்தவர் ஜி என் வேலுமணி, சரவணா ஃபிலிம்ஸ் அப்படின்னு சொல்லி சிவாஜி நடித்த பாக பாகப்பிரிவினை படம் பார்த்துருக்கீங்களா? அந்த பாகப்பிரிவினை மூலம் அவரை தயாரிப்பாளராக ஆக்கியவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவர் வந்து basically he is a costumer, சினிமாவில் உடை அலங்கார நிபுணர். உடை அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருந்த ஜி என் வேலுமணியை சிவாஜி சார் வந்து கால் ஷீட் கொடுத்து அவரை திரைப்பட தயாரிப்பாளராக வாழ்க்கையில் உயர்த்தி விட்டார் பாகப்பிரிவினை திரைப்படத்தின் மூலம். அது பிறகு வந்து எம்ஜிஆர் சிவாஜி ரெண்டு பேரும் வச்சு அவர் வரிசையாக நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. எம்ஜிஆர் நடித்த குடியிருந்த கோயில் கூட அவர் தான் தயாரிப்பாளர். ஜி என் வேலுமணி அவர் தான் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர். Panathottam திரைப்படம் இந்த நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல இந்த படம் திரைக்கு வந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து ஏழு வயசு. இந்த படம் திரைக்கு வரும்போது ஏழு வயசில் எங்கள் அப்பாவுடைய சொந்த ஊரான மதுரை மாவட்டத்தில் இருந்த ஓடைப்பட்டி அப்படின்ற அந்த கிராமத்தில் இருந்த ஒரு டூரிங் டாக்கீஸில், டூரிங் தியேட்ரு, அந்த டூரிங் தியேட்டரில் மணலில் உட்காந்துக்கிட்டு படத்தை பார்த்து கூரைக்கொட்டாய் மாதிரி இருக்கும், மேலே போட்டிருக்கோம். அதில் வந்து மணலில் உட்காந்து படத்தை பார்க்கணும். நான் அந்த மணலில் உட்காந்து சிறுவனாக அரைக்கால் ட்ரௌசர் சட்டையை போட்டு ஏழு வயசு சிறுவனாக அந்த Panathottam திரைப்படத்தை black and white movie thirty five M M இந்த படத்தை பார்த்தேன். அப்படிங்கும்போது அந்த ஒரு தடவை தான் பார்த்துருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அப்படி ஏழு வயசு பையனாக நான் பார்த்த படம், அந்த சிங்கிள் டைம் பா பார்த்த படம். இன்றைக்கி இத்தனை வருஷம் கழிச்சு நான் உங்கள்கிட்ட அந்த படத்தை பற்றி பேசுகிறேன். அப்போ யோசிச்சு பாருங்கள், அப்போ அந்த படத்தின் அதனுடைய காட்சிகள் எந்த அளவுக்கு என் மனசுக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிற. எம்ஜிஆர் அவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருப்பார். அழகு, அதாவது அழகின் சின்னம் எம்ஜிஆர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதில் செல்வம் அப்படின்ற கதாபாத்திரத்தில் அவர் வர்றாரு. செல்வம்ன்ற கதாபாத்திரத்தில் வரக்கூடிய எம்ஜிஆர் வந்து சில சதி திட்டங்கள் தீட்டப்பட்டு அவர் வந்து ஒரு குற்றவாளி அப்படின்ற மாதிரி சொல்லி சிறைக்கு அனுப்பப்பட்டு விடுவார். அதை கிட்டத்தட்ட கள்ள நோட்டு பணம், ஏன்னா படத்துக்கே பணத்தோட்டம்னு வச்சுட்டாங்கல்ல, கள்ள நோட்டு அடிக்கிற ஒரு கும்பல் அப்படிங்க. அந்த குல கும்பலை சேர்ந்தவர்கள் அந்த குற்றச்சாட்டை எம்ஜிஆர் மேலே போட்டு எம்ஜிஆரை வந்து சிறைக்கு அனுப்பி அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் உண்டாகி சிறையிலிருந்து அவர் தப்பித்து வெளியே வந்து அந்த உண்மையான குற்றவாளிகள் யார், அந்த கள்ள நோட்டு கும்பல் யார் அப்படின்றத கண்டுபிடிச்சி வெளி உலகத்திற்கு எப்படி அறிவிக்கிறார் தன்னுடைய கடுமையான முயற்சிகளின் மூலம் அந்த தவறு செய்யக்கூடிய சமூக விரோத மனிதர்களுக்கு எப்படி தண்டனையை வாங்கி கொடுக்கிறார், அதான் படத்தினுடைய அவுட்லைன், மையக்கரு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வச்சு அந்த காலத்தில் படம் எடுத்திருக்காங்க. இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய படத்தில் வந்து எம்ஜிஆர் எந்த அளவுக்கு வந்து ஒரு பங்களிப்பு இருக்கும் அப்படின்றதுல, ஏன்னா இந்த மாதிரி படத்தில் வந்து எம்ஜிஆர் வந்து சட்டவிரோத செயல்களை செய்யக்கூடிய மனிதர்களுக்கு எதிராக போராடுவது அப்படின்னா எம்ஜிஆரோட ட்ரேட்மார்க் இல்லையா? அதனால் எம்ஜிஆர் வந்து அதை எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருப்பார். அந்த கதாபாத்திரத்திற்கு, செல்வம் கதாபாத்திரத்திற்கு அவருக்கு ஜோடியாக இந்த படத்தில் நடித்திருந்தவர். அப்போ வந்து எம்ஜிஆர் படம் அப்படின்னாலே எம்ஜிஆருக்கு ஜோடியாக வந்து இப்போ எல்லா படத்துலையும் சரோஜாதேவி தான் நடிப்பாங்க. அந்த அறுபதுகளில் சரோஜாதேவி தான் அந்த படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடித்தவர். கலா அப்படின்றது அந்த கதாபாத்திரத்தினுடைய பேர். அதில் வந்து அப்படியே எம்ஜிஆருக்கு பொருத்தமான ஜோடியாக எப்போதும் எல்லா படங்களும் வர மாதிரி இந்த படத்திலும் சரோஜாதேவி வந்தார். பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா அப்படின்றத யோசிச்சு பாருங்க. அப்படியே இதெல்லாம் அதெல்லாம் நினச்சி பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி அதெல்லாம் காலத்தை கடந்து நிற்கக்கூடிய இந்த பாடல் வந்து கவியரசு கண்ணதாசன் எழுதுனது, விஸ்வநாதன் ராமமூர்த்தி இரட்டையர்கள் இசையமைச்ச படம் அப்படின்னு எத்தனை வருடங்கள் ஆனாலும் அப்படி வந்து பேசுவது கிளியா பெண்ணரசி மொழியா அப்படின்றது வந்து இருக்குல்ல, அதை எப்படி நம்ம மறக்க முடியுமா? அது வந்து அதாவது மிகச்சிறந்த பொருத்தமான வரிகளில் கண்ணதாசன் அந்த பாடலை எழுதியிருந்தார். Super hit song. அதில் எம்ஜிஆரும் சரோஜாதேவியும் அந்த டூயட் காட்சி அப்படின்றல எந்த அளவுக்கு இளமை ததும்ப ரெண்டு பேரும், எம்ஜிஆர் அவ்வளோ அழகாக இருப்பார், சரோஜாதேவியும் அழகாக இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு திருமணம்லாம் ஆகலை, திருமணம்லாம் பின்னாடி அறுபத்தி ஆறில் தான் ஆச்சு. அதனால் திருமணம் ஆகாத நடிகையாக இருந்த காலகட்டம் அவ்வளோ அருமையாக பண்ணியிருப்பாங்க ரெண்டு பேருமே அப்படி வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு என்னதான் நடக்கும் என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே அப்படின்னு அந்த பாட்டு கேட்டிருப்பீங்களா? ஜவ்வாது மேடையிட்டு சர்க்கரையில் பந்தலிட்டு அப்படின்னு பாட்டு கேட்டிருப்பீங்களா? அதெல்லாம் எவ்வளோ பெரிய சூப்பர் ஹிட் சாங்கு யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் வந்து அந்த காலத்திலேயே பெரிய அளவில் வந்து ஒருவர் ஒருவராய் பிறந்தோ அப்படின்னு ஒரு சாங் கேட்டிருப்பீங்களே. இதெல்லாம் இப்படியெல்லாம் மிகச்சிறந்த பாடல்கள் நிறைந்த திரைப்படம் Panathottam. அதனால் அந்த படத்தினுடைய பாடல்கள் யோசிச்சு பார்த்தா இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு கூட இந்த பாட்டை வந்து நான் பாட அவங்க முன்னாடி பாடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அப்போ எந்த அளவிற்கு இந்த படத்தினுடைய பாடல்கள் காலத்தை கடந்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்றன அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுங்க. இதில் வந்து இப்போ செம்மீன் படத்தில் நடித்த ஷீலா இருக்காங்களே, அவங்க அந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. நடித்து இதில் வந்து மீனா அப்படின்ற கதாபாத்திரத்தில் அவங்க நடிச்சிருந்தாங்க. நாகேஷ், அப்புறம் காமெடி வீரப்பன். காமெடி வீரப்பன்னா இப்போ கரகாட்டக்காரன் இந்த படத்துலலாம் கவுண்டமணி செந்திலுக்கெல்லாம் நிறையா வந்து காமெடி ட்ராக்லாம் எழுதி அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்குல்ல. வீரப்பன் இதில் வந்து அப்படியே நாகேஷ் வீரப்பன் இவங்க ரெண்டு பேருமே படம் ஃபுல்லாகவே வருவாங்க. காமெடி ட்ராக் அப்படின்ற ஒரு மேட்டர். அந்த நகைச்சுவையெல்லாம் அந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதுக்கு பிறகு அந்த ஒரு இன்ஸ்பெக்டர் கதாபாத்திரத்தில் எஸ் ஏ அசோகன் ஆக்ட் பண்ணியிருப்பார், இன்ஸ்பெக்டராக வருவார் அவர். அது பிறகு இந்த படத்தினுடைய நெகட்டிவ் கதாபாத்திரம் அப்படின்ற ஒரு இதுக்குள்ள எம் என் நம்பியார் இதில் வருவார். சிதம்பரம் அப்படின்ற கதாபாத்திரத்தில் எம் என் நம்பியார் வருவார். அதனால் ஒரு எம்ஜிஆர் படத்துக்குன்னு இருக்கக்கூடிய அந்த பேக்கேஜ் அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா, அதாவது காதல் காட்சிகள், எம்ஜிஆர் படத்தில் எந்த அளவுக்கு அருமையாக இருக்கும் அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்குல்ல. கதாநாயகன் கதாநாயகி சம்மந்தப்பட்ட காட்சிகள் இளமை தவழக்கூடிய விதத்தில் இருக்கும்ன்றது ஒன்று. பாடல் காட்சிகளில் எந்த அளவுக்கு எம்ஜிஆரும் சரோஜாதேவியும் நெருக்கமாக நடிப்பார்கள் அப்படின்றதுல, அதான் பேசுவது கிளியா பெண்ணரசி மொழியா, இந்த ஒரு பாட்டை கேட்டாலே போதும்ல உங்களுக்கு எந்த அளவுக்கு பாடல் காட்சி சிறப்பாக இருக்கும் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா. அது அது பிறகு ஆக்சுவலாக ஆக்ஷன் சீன்ஸ் அப்படின்னு வரும்போது அப்படி எம்ஜிஆர் வந்து எந்த அளவுக்கு எம்என் நம்பியார் கூட மோதி அப்படி அந்த அதெல்லாம் உண்மையாகவே அந்த அதெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருப்பாங்க. இப்போ கூட நான் சொல்லுவேன், அது அப்படியே ஒரு ஒரு டேபிள் இருக்கும், அந்த டேபிள் மேலே ஒரு ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு ஒரு பொம்மை மாதிரி ஒன்று இருக்கும். அது அப்படியே இதாகி இந்த கதவுகள்லாம் திறந்து மூடி கீடின்றாருக்குல்ல, இன்றைக்கி வந்து அது ரொம்ப சாதாரணமாகி போச்சு. இன்றைக்கி இன்றைக்கி நம்ம வந்து க கதவுகள் திறக்கிறதும் மூடுறதுன்றதும் பட்டனை தட்டின்னு நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலாம் இதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. எப்படிங்க அது ஆளே இல்லாமல் கதவு திறக்குது மூடுது, இதெல்லாம் எப்படி? நீங்கள் நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீலேயே இதை பண்ணியிருக்காங்க படங்களில். ஆக்சுவலாக இன்றைக்கி கூட ஆட்டோமேட்டிக் டோர் இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் கிடையாது. ஆனால் படங்களில் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் மூவியில் நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீலேயே இன்றைக்கி இருக்கக்கூடிய மாடர்ன் டெக்னாலஜிலாம் இல்லாத காலத்தில் திரைப்படத்தில் அப்படி வரும். அந்த கிட்டத்தட்ட அந்த சம சட்டவிரோத காரியங்கள்லாம் செய்யக்கூடிய ஆட்கள் அப்படின்னு இருக்குல்ல, அப்படி வரும்போது அவங்களாம் கிட்டத்தட்ட படம் பார்க்கும்போதே நம்ம கிட்டத்தட்ட பயந்து நடுங்குற மாதிரி இருக்கும். நான்லாம் சின்ன பையன் தானே அந்த படம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட நான்லாம் இதை பார்த்துட்டு அப்படியே பயந்து நடுங்குற அளவுக்கு அப்படியே ஒரு தொப்பி கிப்பி வச்சுக்கிட்டு அப்படி ஆங்கில படங்களில் வர்றது மாதிரி அந்த பேக்ட்ராப்பில் அந்த கேரக்டருடைய கெட்டப்பு இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து இது இதில் இன்னொரு புதுமையான தகவல் என்னென்னா, இந்த படத்துக்கு பணத்தோட்டம்னு சொல்லி பேர் வச்சுட்டாங்க. இந்த பேர் வச்சதுக்கு பின்னாடி ஒரு இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு மேட்டர் இருக்குது. பேரறிஞர் அண்ணா இருக்கார்ல, அவர் வந்து பணத்தோட்டம்ன்ற பேரில் ஒரு புக் எழுதியிருக்காரு. அந்த புக் எழுதி அது நூல் வடிவத்தில் வந்திருக்கு அப்படி வச்சுக்கோங்க. இந்த படத்துக்கு பேர் வைக்கலாம் அப்படின்னு வரும்போது இந்த கதைக்கு பொருத்தமான தலைப்பு என்ன அப்படின்னு வரும்போது Panathottam அப்படின்ற டைட்டில் நல்லா இருக்குது அப்படின்னு வரும்போது இப்போ அண்ணாதுரையை பார்த்து, சிஎன் அண்ணாதுரையை பார்த்து கேட்டு கேட்டிருப்பாங்க. கேட்டு இந்த தலைப்பு வந்து உங்கள் புத்தகத்துக்கு இருக்கக்கூடிய தலைப்பை நாங்கள் வந்து படத்தில் வச்சுக்கலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு அண்ணாச்சாரின்னு சொல்லி சம்மதிச்சிருப்பார். அது இதுக்கு பின்னாடி இப்படி ஒரு ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அப்படி வரும்போது அண்ணா எழுதிய அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு தலைப்பு மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ணா எழுதின புத்தகத்தில் இருக்கக்கூடிய கதைக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. அந்த ஒன்லி that title, அண்ணாவினுடைய புத்தகத்தில் வரக்கூடிய டைட்டிலை மட்டும் இந்த படத்தினுடைய தலைப்பாக பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. அது பிறகு குறிப்பிட்டு கூறுவதாக இருந்தால் இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் அப்படின்னு தம்பு அப்படின்னு சொல்லிட்டு மிகச்சிறந்த ஒளிப்பதிவாளர். பல வெற்றி படங்களுக்கு தன்னுடைய ஒளிப்பதிவு திறமையால் மிகப்பெரிய சிறப்புகளை சேர்த்தவர் தம்பு. பிஸியான ஒளிப்பதிவாளர் அந்த அறுபதுகளில் எழுபதுகளில் அப்படி வச்சுக்கோங்களேன். அவர் தான் இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் அப்படி வச்சுக்கோங்க. இந்த படத்திற்கு கதை அப்படின்னு போது இன்னொன்று அதுவும் குறிப்பிட்டு கூறக்கூடிய ஒரு விஷயந்தான். P S Ramaiah. P S Ramaiah என்பது மிகச்சிறந்த எழுத்தாளர், இலக்கியவாதி அப்படின்னு அப்படின்னு அதனால் என்னென்னா இந்த படத்துக்காக அவர் கதை எழுதியிருக்க மாட்டார், அவர் எழுதிய கதையை இந்த திரைப்படத்திற்கு வாங்கியிருப்பார்கள் அப்படின்றதான் உண்மையாக இருக்க முடியும். ஏன்னா பி எஸ் ராமையான்றது சினிமாவுக்கு கதை எழுதுகிற ஆள் கிடையாது இல்லை. அது அவர் எழுதிய கதையை வந்து இந்த திரைப்படத்திற்கு உரிமை வாங்கி பயன்படுத்தி இருக்கிறார்கள். கதை அப்படின்னு போது பி எஸ் ராமையனுடைய பேர் தான் வரும் அப்படி வச்சுங்க. இந்த படத்திற்கு உரையாடல் எழுதியவர் பாசுமணி. அந்த பாசுமணி வந்து எனக்கெல்லாம் ரொம்ப பழக்கமானவர். எனக்கு நான் அண்ணேன்னு சொல்லி அவரை கூப்பிடுவேன். நான் பிஆர்ஓ பண்ண பல படங்களுக்கு அவர் வந்து வசனம் எழுதியிருக்காரு. அவருடைய ரைட்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர்தான் இந்த படத்திற்கு உரையாடல்களை எழுதியவர் அப்படின்னு சொல்லி அந்த காலங்கள் கடந்து ஓடி போச்சு. இன்றைக்கி வந்து இந்த படம் சம்மந்தப்பட்ட பெரும்பாலானவர்கள் இல்லை அப்படி வச்சுங்க. இந்த படத்தில் கதாநாயகனாக நடித்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் இல்லை, கதாநாயகன் நடித்த சரோஜாதேவி அம்மா இருக்காங்க இருக்காங்க. அதுக்கு பிறகு ஷீலா வந்து இந்த படத்தில் நடித்தவங்க ஷீலா இருக்காங்க. அசோகன் இல்லை, எம் என் நம்பியார் இல்லை, காமெடி வீரப்பன் இல்லை, நாகேஷ் இல்லை. அதற்கு பிறகு இந்த படத்திற்கு பாடல்கள் எழுதிய கவியரசு கண்ணதாசன் இல்லை, இசையமைத்த மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி ரெண்டு பேருமே இல்லை. இந்த படத்தை தயாரித்த ஜி என் வேலுமணி இல்லை, இந்த படத்தை இயக்கிய மிகச்சிறந்த இயக்குனரான கே சங்கர் இல்லை. இவ்வளவு பேரும் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த சூழலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு திரைக்கு வந்து வெற்றி பெற்ற மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த Panathottam என்ற திரைப்படத்தை பற்றி நீங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இங்கு நான் இதை கூறுகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.